கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் விலை மதிக்க முடியாத நாமத்தில் ஒரு சில வேத வசனங்களை கொண்டு நாம் சில காரியங்களை கற்றுக்கொள்வதற்கு பிதாவாகிய தேவன் தாமே நமக்கு உதவி செய்வாராக. தாழ்மையோடு ஒருமுகத்தன்மையோடு நாம் வேத வசனங்களை கவனித்து பார்த்து காரியங்களை கற்றுக்கொள்ள நாம் முயற்சி செய்வோம். இந்த நாட்களிலே உளவுத்துறை என்கிறதான வார்த்தையை கேள்விப்படாதவர்கள் இருக்க முடியாது. அதிலும் குறிப்பாக இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையின் பொழுது, ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையின் போது, இன்னும் உலகத்தின் பல இடங்களிலே ஏதாவது சண்டை சச்சரவுகள் போர்கள் வரும் பொழுது உளவுத்துறையினுடைய பங்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. உளவுத்துறையின் தகவல்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில், துல்லியமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாகவே வெற்றி ஏற்படும். எந்த நாட்டினுடைய உளவுத்துறை மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதோ, தகவல்களை திரட்டி அதை வகைப்படுத்தி அதை சரியான கோணத்திலே சிந்தித்து நடவடிக்கை எடுத்து அதை சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு அனுப்பி அதை எக்ஸிக்யூட் செயல்படுத்துகிறதோ கண்டிப்பாகவே வெற்றி கிடைக்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே இஸ்ரேலினுடைய உளவுத்துறை மொசாத், மொசாட் என்று சொல்வார்கள், மொசாத் என்று சொல்வார்கள். அந்த உளவுத்துறையை குறித்ததான ஒரு பெருமை அங்கே இஸ்ரேல் மக்களுக்கு உண்டு. எப்பொழுதுமே, அப்பொழுதிலிருந்து இப்போது வரைக்கும் உலகின் மிக சக்தி வாய்ந்த உளவுத்துறை என்று சொல்வார்கள். எல்லா இடங்களிலுமே அவர்களுடைய அந்த ஊடுருவல்கள் இருக்கும் என்பது ஒரு சில நேரங்களிலே நிரூபணம் ஆகியிருக்கிறது. பல சந்தர்ப்பங்களிலே அந்த சம்பந்தப்பட்ட நாட்டு மக்களை யாரெல்லாம் பணத்தின் மீது குறியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு பணத்தை கொடுத்து அல்லது அவர்களுடைய வேறு வேறு விதமான பலவீனங்களை பயன்படுத்தி உளவுத்துறையை சேர்ந்தவர்கள் அல்லது அந்த குறிப்பிட்ட நாடு எதிரி நாடு பல காரியங்களை சாதித்துக் கொள்ளும், பல தகவல்களை அது திரட்டி வைத்துக் கொள்ளும். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவிலான பல தகவல்கள் இது மாதிரி இந்தியாவினுடைய தகவல்கள் பாகிஸ்தானுக்கும், பாகிஸ்தானுடைய தகவல் இந்தியாவுக்கும், இப்படி எல்லா நாடுகளுமே இந்த உளவுத்துறை தகவல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு நாடு வெற்றி பெற வேண்டும், அல்லது ஒரு நாடு ஒரு இராணுவ நடவடிக்கையை எடுக்க வேண்டும், அல்லது அது வந்து உள்நாட்டு கலவரமாக இருக்கலாம், அல்லது வேறு விதமான ஒரு தீவிரவாத எண்ணம் கொண்டவர்களாக இருக்கலாம், நக்சலைட்டுகள், எதுவாக இருந்தாலும் சரி, அது சாதாரண மாநில அரசு மத்திய அரசு யாராக இருந்தாலும் இந்த உளவுத்துறை தகவல்களை நம்பித்தான் இருப்பார்கள். ஒவ்வொரு மாநிலத்திலுமே உளவுத்துறை ஐஜி என்று சொல்வார்கள். உளவுத்துறைக்கென்று தனியான பிரிவும் இருக்கிறது. தேசிய அளவில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஐபி, ரா போன்றதான உளவு அமைப்புகள்லாம் இருக்கிறது. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் மொசாத். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த உளவுத்துறையினுடைய அந்த காரியம் எங்கே ஆரம்பிக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த நாளில் பார்க்க போகிறோம். நம்ம கைகளில் இருக்கக்கூடிய பரிசுத்த வேதாகம புஸ்தகத்தில் இந்த உளவுத்துறையை பற்றியதான முதல் தகவல் முதல் தகவல் எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, எண்ணாகம புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரத்தில் தான் இந்த உளவுத்துறையை பற்றினதான முதல் தகவல் பரிமாறப்பட்டிருக்கிறது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இதுக்கு முன்னால் ஏதாவது உளவுத்துறை பற்றினதான தகவல்கள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவிடுங்க, அது எனக்கு உபயோகமாக இருக்கும். இங்கே எண்ணாகம புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரத்தில் கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்கும் கானான் தேசத்தை சுற்றி பார்ப்பதற்கு நீ மனிதரை அனுப்பு என்று சொல்லுகிறார். மனிதரை அனுப்பு, சுற்றி பார்ப்பதற்கு மனிதரை அனுப்பு. இஸ்ரேல் மக்கள் எகிப்து தேசத்திலிருந்து கானானை நோக்கி பிரயாணத்தில் இருக்கிறார்கள். கானான் என்பது பாலும் தேனும் ஓடுகிற தேசம். அது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசம் இஸ்ரேல் மக்களுக்கு. மேலும் இஸ்ரேலுடைய முற்பிதாக்கள் அங்குதான் இருந்தார்கள். எனவே அந்த இடங்களை தேவன் கொடுப்பேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தார். அந்த இடத்தை நோக்கினதான பிரயாணத்திலே தேசத்தை சுற்றி பார்த்து வரும்படி, அதாவது உளவு பார்த்து வரும்படி நீ சில பேரை அனுப்பு என்று சொல்லி அங்கே மோசேக்கு தேவன் கட்டளை கொடுக்கிறார். யார் யாரை அனுப்ப வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு பிதாக்களின் கோத்திரத்திலும் ஒவ்வொரு பிரபுவாகிய புருஷனை அனுப்ப வேண்டும் என்றார். யார் யாரை அனுப்புனாரு அப்படின்னு சொல்லிட்டு வாசிச்சோம்னா, மோசே கர்த்தருடைய வாக்கின்படியே அவர்களை பாரான் வனாந்தரத்திலிருந்து அனுப்பினான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். அதற்கப்புறமாக யா எந்தெந்த கோத்திரத்திலிருந்து யார் யாரை அனுப்பினார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அங்கே பதினாறாவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, தேசத்தை சுற்றி பார்க்கும்படி மோசே அனுப்பின மனிதரின் நாமங்கள் இவைகளே. நூனின் குமாரனாகிய ஒசேயாவுக்கு யோசுவா என்று மோசே பேரிட்டிருந்தான். உண்மையான பேர் ஒசேயா, யோசுவாவினுடைய பேரு யோசுவா என்று மோசே பேரிட்டிருந்தார். அவர்களை மோசே கானான் தேசத்தை சுற்றி பார்க்கும்படி அனுப்புகையில் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்படி தெற்கே போய் மலையில ஏறி தேசம் எப்படிப்பட்டதென்றும், நன்றாக கவனித்து பாருங்கள், தேசம் எப்படிப்பட்டது, அங்கே குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்களோ பலவீனர்களோ, கொஞ்சம் பேரோ அநேகம் பேரோ, அவர்கள் குடியிருக்கிற தேசம் எப்படிப்பட்டது, அது நல்லதோ கெட்டதோ, அவர்கள் பட்டணங்கள் எப்படிப்பட்டதென்றும், அவர்கள் கூடாரங்களில் குடியிருக்கிறவர்களோ கோட்டைகளில் குடியிருக்கிறவர்களோ என்றும், நிலம் எப்படிப்பட்டது, அது வளப்பமானதோ இளப்பமானதோ என்றும், அதில் விருட்சங்கள் உண்டோ இல்லையோ என்றும் பாருங்கள். பாருங்க, அதாவது உளவு வேலை பார்க்கறதுல இவ்வளவு தகவல்களையும் அங்கே அடக்கியிருக்கோம். சில பேர்கிட்ட சொன்னீங்கன்னா போய் அங்கே போய் எட்டி பார்த்துட்டு வாடா, அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வானா, ஏதோ ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் பார்த்துட்டு வருவாங்க. அப்புறம் இன்னொரு வார்த்தை கேட்டோம்னா அவங்களுக்கு தெரியாது, திரும்ப போய் விசாரிச்சுட்டு வரணும். இப்படி ஒவ்வொரு தடையும் நடந்துட்டு நடந்துட்டு வருவாங்க. ஆனால் உளவு வேலையை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. இதில் தேர்ச்சி பெற்றவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நிமிஷம் அரை நிமிஷத்தில் பார்க்கிற காரியங்களை வைத்து அவர்கள் ஒரு தொகுப்பை உருவாக்கி கொள்வார்கள். அங்கங்கே அங்கங்கே கிடைக்கிற பிட்டுகளை ஒன்றா ஒட்டுனோம்னா அவங்களுக்கு ஒரு கிளியர் பிக்சர் கிடைச்சிரும். சில தகவல்கள் வந்து நமக்கு எதுவுமே புரியாது, ஆனால் உளவுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக புரியும் அது என்ன மெசேஜ் அப்படின்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா முதல்ல தேசம் எப்படிப்பட்டது, தேசம் எப்படிப்பட்டது, அங்கே குடியிருக்கிற ஜனங்கள் எப்படிப்பட்டவர்கள், அடுத்ததாக அவர்கள் தங்கியிருக்கிற அந்த கட்டட அமைப்புகள் அது எப்படிப்பட்டது, ஒருவேளை அந்த மண்ணு கெட்டு போயிருந்தா அந்த மண் எப்படிப்பட்டது, இவை எல்லாவற்றையும் பார்த்துட்டு வாருங்க. தைரியம் கொண்டிருந்து தேசத்தின் கனிகளிலே சிலவற்றை கொண்டு வாருங்கள் என்றான். ஏனென்றால் அக்காலம் திராட்சை செடி முதற் பழம் பழுக்கிற காலமாய் இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, முதன் முதலாக உளவு வேலை பார்க்கிறதான அந்த காரியம் எண்ணாகம புஸ்தகம் பதிமூணாவது அதிகாரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பாருங்கள், என்னென்ன கொஸ்டின்லாம் அங்கே வருதுன்னு பார்த்தீங்களா? தேசம் எப்படிப்பட்டது, அங்கே குடியிருக்கிற ஜனங்கள் எப்படிப்பட்டவங்க, அதாவது பலவான்களோ பலவீனர்களோ. ரெண்டாவது கொஸ்டின் ஆரம்பிச்சிருச்சு. மூணாவது கொஸ்டின் கொஞ்சம் பேரோ அநேகம் பேரோ. நாலாவது அவர்கள் குடியிருக்கிற தேசம் எப்படிப்பட்டது, நல்லதா கெட்டதா. பட்டணங்கள் எப்படிப்பட்டது, அதாவது கூடாரத்தில் குடியிருக்கிறாங்களா கோட்டையில் குடியிருக்கிறாங்களா. நிலம் எப்படிப்பட்டது, அது வளப்பமானதா இழப்பமானதா. ஒருவேளை நல்லா இருந்தால் கூட விருட்சங்கள் ஒருவேளை இருக்குதா இல்லையா, எல்லாவற்றையும் பார்த்துட்டு வாருங்கன்னு சொல்லி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த உளவுத்துறை வேலை என்பது, உளவுத்துறை தகவல்கள் என்பது மிக மிக முக்கியமான ஒரு காரியம், மிக மிக முக்கியமான ஒரு காரியம். அதில் கிடைக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே இது தேவையில்லை அது தேவையில்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாமே கண்டிப்பாக தேவைப்படும். தேவன் அதனால தான் சொல்கிறாரு. தேவனுக்கு தெரியாதா அந்த கானான் தேசம் எப்படிப்பட்டது, அங்கே ராட்சசர்கள் இருக்கிற விஷயம் எல்லாம் தெரியாதா? தெரியும். ஆனால் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய தனி மனித முயற்சியும் உழைப்பும் அவசியமாகிறது. தேவனுக்கு எல்லாமே தெரியும், அவர் கிருபையுள்ளவர், அவரிடத்துல எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்கிறது. ஆனால் அதை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய தனி மனித முயற்சி என்பது அவசியமாயிருக்கிறது. மலையில ஏறு, இறங்கு, அங்கே போய் பாரு, திரி, உன்னுடைய புத்தியை யூஸ் பண்ணு, தகவல்களை சேகரி, இதெல்லாம் தேவன் அவங்களுக்கு கொடுக்கிற ஒரு காரியமாக இருந்தது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்படித்தான் பரிசுத்த வேதாகமத்திலே, அதாவது ஒட்டுமொத்த உலகத்திலுமே என்று எடுத்துக்கொள்ளலாம், முதன் முதலாக அந்த உளவு வேலை என்பது, அந்த ஸ்பை என்று சொல்வார்களே, ஒற்று பார்க்கிற வேலை, அது ஆரம்பித்ததை நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக யோசுவா புஸ்தகத்தில் இரண்டாவது அதிகாரம் ஒன்னுல இருந்து இருபத்தி நாலு வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது, அங்கே யோசுவாவும் கூட மோசேயை பின்பற்றி இப்படிப்பட்டதான ஒரு உளவு வேலையை, ஒரு ஒற்று பார்க்கிற வேலையை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது அந்த எரிகோவை பார்ப்பதற்கு, எரிகோவை அங்கே விசாரிப்பதற்கு, எரிகோவை எரிகோவை பிடிக்கணும்னு தேவனுடைய திட்டம். அதை யோசுவாவிட்ட சொல்றாரு. யோசுவாவிட்ட சொன்னோன்னே யோசுவா ரெண்டாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். நூனின் குமாரனாகிய யோசுவா சித்தீமிலிருந்து வேவுகாரராகிய வேவுகாரராகிய இரண்டு மனுஷரை ரகசியமாய் வேவு பார்க்கும்படி அனுப்பி, நீங்கள் போய் தேசத்தையும் எரிகோவையும் பார்த்து வாருங்கள் என்றான். நல்லா கவனிங்க, இங்க வந்து கரெக்டாக அந்த வேர்டு யூஸ் பண்ணியிருக்குது. அந்த வார்த்தை வேவு பார்க்கிறவர்கள், வேவுகாரர்கள். நீங்கள் என்ன வேலை செய்யணும்? ரகசியமாய் வேவு பார்க்க வேண்டும். எரிகோவை பார்த்து வாருங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அவங்க ராகாப் என்னும் பெயர் கொண்ட வேசியின் வீட்டுக்குள் பிரவேசித்து அங்கே தங்கினார்கள். தேசத்தை வேவு பார்க்கும்படி இஸ்ரவேல் புத்திரரில் சில மனுஷர் இந்த ராத்திரியில் எங்கே வந்தார்கள் என்று எரிகோவின் ராஜாவுக்கு சொல்லப்பட்டது. அப்பொழுது எரிகோவின் ராஜா ராகாப் அண்டைக்கு ஆள் அனுப்பி, உன்னிடத்தில் வந்து உன் வீட்டுக்குள் பிரவேசித்த மனுஷரை வெளியே கொண்டு வா, அவர்கள் தேசத்தை எல்லாம் வேவு பார்க்கும்படி வந்தார்கள் என்று சொல்ல சொன்னான். பார்க்கிறோம். அந்த அந்த அதாவது அந்த தேசத்தினுடைய அந்த என்ட்ரன்ஸ்னு வச்சுக்கிடுங்களேன், அல்லது மிக முக்கியமான ஒரு பகுதியில், நடமாட்டம் இருக்கிற பகுதியில், அல்லது வசதியான ஒரு இடத்துல அந்த வேசி குடியிருக்கிறாள், ராகாப் என்கிற வேசி. அப்போ அந்த பாயிண்டை கிராஸ் பண்ணி தான் இவங்க போகணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த ஸ்திரீ அந்த ரெண்டு மனுஷரையும் கொண்டு போய் ஒளிச்சு வச்சிருக்காங்க. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இப்போ பாருங்க, ஒரு நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்க அந்த தேசத்தினுடைய குடிமக்கள் இன்னொரு நாட்டுக்கு உளவு சொல்கிறாங்க இல்லையா? அது இங்கே தான் ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? ராகாப் என்கிற வேசி எரிகோவை சேர்ந்தவள். அவள் என்ன பண்ணுறா? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த உதவி செய்கிறதை நாம் பார்க்கிறோம். இது தேவனுடைய திட்டம். அதனால நம்ம எதுவும் பேச முடியாது. ஆனால் இந்த நாட்களில் பாருங்க, சட்டத்தை மீறி இந்திய அரசாங்கத்தை சேர்ந்த இராணுவ அதிகாரிகள் சில பேர், அல்லது இந்திய இந்திய திருநாட்டை சேர்ந்ததான சில பெண்கள் எல்லாருமே சகட்டு மேனிக்கு இந்த அண்டை நாட்டுக்கு உளவு பார்க்குற வேலையில் இறங்கி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். கையும் களவுமாக பிடிபடும் பொழுது தான் ரொம்ப சங்கடமாக இருக்குது. அரசியல் சட்ட அமைப்பை மீறி இந்திய அரசாங்கம் கொடுத்திருக்கிற சலுகைகளை தவறாக பயன்படுத்தி உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்கிறது மாதிரி இவர்கள் செயல்படுகிறதை பார்க்கிறோம். இங்கே ராகாப் என்கிற வேசி தேவனுடைய திட்டமானதினாலே அங்கே அவள் இஸ்ரவேலிலிருந்து வேவு பார்ப்பதற்காக வந்ததான அந்த இரண்டு பேரையும் ஒளித்து வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். வாசலை அடைக்கும் நேரத்தில் இருட்டு வேளையில் அந்த மனுஷர் புறப்பட்டு போய்விட்டார்கள். பொய் சொல்றா, அவர்கள் எங்கே போனார்களோ எனக்கு தெரியாது, அவர்களை சீக்கிரமாய் போய் தேடுங்கள், நீங்கள் அவர்களை பிடித்து கொள்ளலாம் என்று சொல்லி அந்த ராகாப் என்கிற வேசி அங்கே தவறான தகவலை பொய்யை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரண்டாவதாக ஒரு வேவு படலத்தை நாம் பார்த்தோம். முதன் முதலாக எண்ணாகம புஸ்தகம் பதிமூணாவது அதிகாரத்தில் தேவனுடைய கட்டளையின்படி மோசே அங்கே கானான் தேசத்தை சுற்றி பார்ப்பதற்கு, வேவு பார்ப்பதற்கு ஆட்களை நகர்த்துகிறார், ஆட்களை அங்கே அனுப்புகிறார். இங்கே யோசுவா இரண்டாவது அதிகாரத்தில் எரிகோ பட்டணத்தை வீழ்த்தும்படியாக யோசுவா அங்கே இரண்டு வேவுகாரரை அனுப்புகிறார். அவர்களை ராகாப் என்கிற வேசி அங்கே காப்பாற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். கடைசியாக அந்த பட்டணத்தினுடைய சகலவிதமான காரியங்களையும் அங்கே யோசுவாவுக்கு சொல்லும் போது அவன் அதை மனதிலே வைத்து திட்டம் தீட்டி அவன் அந்த எரிகோவை வீழ்த்தினதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே ஒவ்வொரு நாட்டுக்கும் நடுவில் காணப்படுகிறதான அந்த உளவுத்துறை அமைப்பு அது எங்க இருந்து ஆரம்பிச்சது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னும் ஒரு காரியத்தோடு நம்ம பார்க்கலாம். ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி ஏழு வசனம் வரைக்கும். ரெண்டு சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தேழு வரைக்கும் வாசிச்சோம்னா இங்க தாவீதை குறித்ததான ஒரு காரியம் இருக்கிறது. தாவீது அங்கே அதாவது அப்சலோமுக்கு பயந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப அப்சலோமுக்கு பயந்து போகும் பொழுது தாவீதினுடைய நண்பன் ஊசாய் என்று சொல்வார். அந்த ஊசாய் அந்த இஸ்ரவேல் அந்த கோத்திரத்தில் ஒவ்வொருவருடைய இருதயமும் அப்சலோமை பற்றி போகிறது. இஸ்ரவேல் கோத்திரத்தில் ஒவ்வொருவருடைய கோத்திரமும் ஒவ்வொருவருடைய இருதயமும் அப்சலோமை பற்றி போகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தாவீது எந்திரிச்சு கால்நடையா நடந்து போறாரு பாருங்க. அப்ப அவருடைய ஃப்ரெண்டு ஊசாய் அவர் என்ன பண்றாரு, தாவீதோட நடந்து போலாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தோட அவர் வர்றாரு. ஆனால் தாவீது என்ன பண்றாரு, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தாவீது மலையின் உச்சி மட்டும் வந்து அங்கே தேவனை பணிந்து கொண்ட போது, ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம், இதோ அர்கியனாகிய ஊசாய் தன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டு தலையின் மேல் புழுதியை போட்டு கொண்டவனே அவனுக்கு எதிர்பட்டான். தாவீது அவனை பார்த்து, நீ என்னோட கூட நடந்து வந்தால் எனக்கு பாரமா இருப்பாய், அதனால நீ நகரத்துக்கு திரும்பி போ. ஏனென்றால் இந்த தாவீதும் இந்த ஊசாயும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க. அப்போ ஒரு நண்பனுக்கு இவ்வளவு பிரச்சனை ஏற்படும் பொழுது ஃப்ரெண்டு அழுதுகிட்டு வருவான், அல்லது ஏதாவது பழைய கதையெல்லாம் பேசிட்டு வருவான், மனசை பாரப்படுத்துகிற காரியங்களை சொல்லிட்டு வருவான். அப்போ நீ என் கூட நடந்துட்டு வந்தால் பாரமாக இருப்பா, நீ நகரத்துக்கு திரும்பி போய் அப்சலோமை நோக்கி, ராஜாவே உம்முடைய ஊழியக்காரனாக இருப்பேன், முன் நான் உம்முடைய தகப்பனுக்கு ஊழியக்காரனாக இருந்தேன், இப்பொழுது நான் உமக்கு ஊழியக்காரன் என்றாயாகில் எனக்காக அகித்தோப்பேலின் ஆலோசனை அபத்தமாக்குவாய். இந்த அகித்தோப்பேலுங்கிற சொல்கிற ஆலோசனை இருக்குதே, அது தேவதூதனுடைய ஆலோசனை மாதிரி இருக்குமா. அதாவது தேவனுடைய ஆலோசனை எப்படியோ அதே மாதிரி அந்த அகித்தோப்பேலினுடைய ஆலோசனை இருக்கும். ஆனால் அந்த ஆலோசனை வந்து சரியாகவும் இருக்கும். இங்க பாருங்க, அந்த ஆலோசனையை அபத்தமாக்குகிறதற்கு அர்கியனாய ஊசியாட்ட சொல்றாரு, நீ போ, போய் அங்க போய் இருந்து அப்சலோமோட இருந்து அகித்தோப்பேல் சொல்ற ஆலோசனைக்கு ஆப்போசிட்டா பேசு, அதை அபத்தமாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஒரு உளவு வேலை பார்க்கிறதுக்கு தனி நபரை அங்கே அனுப்புகிறான். முதல்ல மோசே கானான் தேசத்தை சுற்றி பார்த்து வரும்படி, உளவு பார்த்து வரும்படி அங்கே பல நபர்களை அனுப்புகிறார். யோசுவா இரண்டு பேரை அனுப்புகிறான். இங்கே தாவீது ஒரு நபரை அனுப்புகிறான்.
உன்னோட அங்கே சாதோக் அபியத்தார் என்னும் ஆசாரியர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? ராஜாவின் வீட்டில் பிறக்கிற ஏதேது செய்தி உண்டோ, என்னென்ன கேள்விப்படுகிறாயோ அதையெல்லாம் சாதோக் அபியத்தார் என்னும் ஆசாரியர்களுக்கு நீ அறிவி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாவீது ஊசாயிட்ட சொல்லி ஊசாயை அனுப்புறதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒரு உளவு வேலை பார்ப்பதற்கு அங்கே தாவீது தன்னுடைய நண்பனை அனுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், இந்த உளவு வேலை, இந்த இந்த தகவல்கள் சரியாக இருக்கும்போது தான் அங்கே வெற்றி கிடைக்கும் எல்லாருடைய வாழ்க்கையிலும். அது வந்து இஸ்ரவேலர் வெற்றி பெற்ற காரியம், யோசுவா எரிகோவை வீழ்த்தின காரியம், தாவீது அப்சலோமை வீழ்த்தின காரியம், எல்லாத்துலேயுமே இந்த உளவு தகவல்கள் சரியாக இருந்ததினால்தான் ஜெயிக்க முடிந்தது. இது தேவனுடைய திட்டம். தேவனுடைய ஆலோசனை வந்து எல்லா நேரத்திலையுமே மனிதர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டு கொண்டே இருந்தால், வானத்திலிருந்து சத்தம் கேட்டுக்கிட்டே ஒவ்வொரு இடத்துலையும் ஆலோசனையை சொல்லிக்கிட்டே இருந்தால் தேவனுக்கு எல்லாமே தெரியும். அப்போ மனிதர்கள் சோம்பேறித்தனம் ஆயிடுவாங்க. மனிதர்கள் அவர்கள் தேவனை போன்ற சாயலிலே படைக்கப்பட்டவர்கள். அவங்க வேலை வெட்டியே இல்லாமல் அப்படியே இருக்க வேண்டியதான். அது வந்து மிருகத்துக்கு சமம். அதனால் தேவன் என்ன சொல்கிறாரு, ஒரு நாடு வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்கு தகவல்கள் தேவை. சும்மா ஏனோ தானோன்னு எந்த திட்டமும் இல்லாமல் நீங்கள் வந்து கிளம்பி போகிறதுல அர்த்தமே இல்லை. அந்த நாடு எப்படிப்பட்டது, அது பட்டணமா, அதனுடைய மண் எப்படி, நம்ம நடக்கிறதுக்கு சண்டை போடுறதுக்கு ஏற்றதா, பள்ளத்தாக்கு நிறைந்ததா, இடையில யுத்தம்னு வரும்பொழுது அதில் சாப்பிட்றதுக்கு ஏதாவது கனிவேகைகள் கிடைக்குமா, இதெல்லாம் போய் பார்க்கணும். எந்த இந்த தகவல்கள் சரியாக இல்லாத நேரத்தில் கண்டிப்பாக தோல்விதான் ஏற்படும். இஸ்ரேலின் வெற்றிக்கு உளவுத்துறையினுடைய பங்கு மிகவும் முக்கியமானதாக காணப்பட்டது. அது மோசே காலமாக இருக்கட்டும், அல்லது யோசுவா காலமாக இருக்கட்டும், அல்லது தாவீதுடைய காலமாக இருக்கட்டும், இன்னும் பல ராஜாக்கள் இது மாதிரிலாம் கண்டிப்பாக செஞ்சுருப்பாங்க. இஸ்ரேல் தேசத்தினுடைய வெற்றிக்கு அந்த உளவுத்துறையினுடைய பங்கு மிக அதிகமாக இருக்கிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து கூட ஒரு இடத்துல இதை வலியுறுத்தி சொல்வார். இன்னொரு ராஜ்யத்து மேலே நீ படையெடுக்க போற, முதல்ல உட்கார்ந்து செல்லும் செலவை பாருங்கிறார். நீ ஒரு காரியத்தை செய்ய போறன்னா அதுக்கு முன்னால உட்கார்ந்து கணக்கு பாருங்கிறாரு. இன்னொரு ராஜாவோட சண்டை போட போற அப்படின்னா அவன்கிட்ட அதிகமான எண்ணிக்கையில் போர் வீரர்கள் இருக்காங்களா, நீ போய் பாரு, பார்த்துட்டு உன்னிட்ட கம்மியாக தானே இருக்கிறாங்க அப்படி சமாதானமாகுங்கிறார். அதாவது தகவல்கள் என்பது நமக்கு மிகவும் அத்தியாவசியமானதாக இருக்கிறது. அது மற்றவருடைய அனுபவமாக இருக்கலாம், அல்லது தேசம் இயற்றுகிற சட்டத்திட்டங்களாக இருக்கலாம், அல்லது பரிசுத்த வேதாகம் சொல்லியிருக்கிற ஆலோசனை, ஆவிக்குரிய ஆலோசனைகளாக இருக்கலாம். இது எல்லாமே தகவல்கள் தான். இது எல்லாமே உளவுத்துறை தகவல்கள் தான்.
பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே பல பேர் அனுபவித்து கிடைச்ச தண்டனைகள் அல்லது நன்கொடைகள், அவர்களுக்கு கிடைத்த பரிசுகள், பலவிதமான காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாமே உளவுத்துறை தகவல்கள் தான். அந்த உளவுத்துறை தகவல்கள் கச்சிதமாக கரெக்டாக இருக்குது. அதை படித்து பார்த்து நம்ம சரியான பாதையில் செல்லணும். நான் ஒவ்வொன்றையும் அனுபவித்து நல்லது கெட்டதான்னு பார்த்து நானே அனுபவித்து கெட்டதாக இருந்தால் விட்டுருவேன், நல்லதாக இருந்தால் நான் அதை எடுத்துக்குவேன், இப்படியே ஒவ்வொன்றா நான் கற்றுக்குவேன் அப்படின்னா நம்ம சீக்கிரத்தில் நம்ம இறந்து போயிடுவோம், அல்லது நமக்கு நாட்கள் பத்தாது. அது வந்து வேறு எந்த காரியங்களையும் செய்வதற்கு நமக்கு உதவியாக இருக்காது. இந்த ஆராய்ச்சியிலேயே நம்முடைய வாழ்க்கை போயிடும். ஆனால் நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஆலோசனைகள், அந்த பாடங்கள், மற்றவருடைய வாழ்க்கையில் நடந்ததான அந்த அனுபவங்கள், இவெல்லாம் எழுதப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? இவைகளை எல்லாம் நம்ம பரிசீலித்து அதை வகைப்படுத்தி அதை எந்தெந்த நேரத்தில் எப்படி எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்து நம்ம சரியானபடி ஒரு வெற்றி வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு ஜெயம் கிடைக்கும். உளவுத்துறை தகவல்களை வைத்து ஒரு நாடு எப்படி வெற்றி பெறுகிறதோ, நம்முடைய கரங்களில் இருக்கக்கூடிய இந்த பரிசுத்த வேதாகமத்தை சரியானபடி பகுத்து படிக்கணும். நிறைய பேர் போன போக்கில் ஆதியாகமத்தில் தொடங்கி வெளிப்படுத்தல் வரைக்கும் வாசிச்சு முடிச்சிருவாங்க. என்ன படிச்சிங்கன்னு கேட்டால் ஒன்றும் தெரியாது. சில நிறைய பேர் அப்படியே மிக்சிங் பண்ணி சொல்லுவாங்க. ஆதியாகமத்தில் ஆதாமை பேசுவாங்க, திடீர்னு சாமுவேலுக்கு போவாங்க, திடீர்னு தாவீது, திடீர்னு ஆயிரம் வருஷ சாட்சி சாட்சி. உளவுத்துறையில் தகவல்கள் சொல்லப்பட்டிருக்குது. அதை தனித்தனியாக பிரித்து வகைப்படுத்தி அதை வந்து நம்ம ஒழுங்குபடுத்தி அந்த கோடு வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம புரிஞ்சு பார்த்துக்கிட்டா தான் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி பரிசுத்த வேதாகமத்தை நம்ம என்ன பண்ணணும்? பகுத்து படிக்க வேண்டும். இது யாருக்கு சொல்லப்பட்டது, ஏன் சொல்லப்பட்டது, எப்போது சொல்லப்பட்டது, இது நடந்துருச்சா நடக்கலையா, இனிமேல் நிறைவேற வேண்டிய தீர்க்க தரிசனம் எதுவும் பாக்கி இருக்குதா, இப்படி நம்ம என்ன பண்ணணும்? எல்லாவற்றையுமே நம்ம சரியானபடி பகுத்து படித்து புரிஞ்சு நம்முடைய வாழ்க்கையில் அபியாசப்படுத்தினாதான் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ முடியும். ஒரு நாடு எப்படி உளவுத்துறை தகவல்களை நம்பி இருக்கிறதோ அதே போல் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களை பகுத்து படித்து வகைப்படுத்தி அதை புரிந்து அதற்கு கீழ்ப்படிந்து அதன்படியே விசுவாசத்திலே வளர்ந்து பெருகினால்தான் நம்ம பரலோகத்துக்கு போய் சேர முடியும். இதுதான் புதிய உடன்படிக்கை உபதேசம். உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு மிக்க நன்றி. இந்த New Covenant Doctrine, புதிய உடன்படிக்கை உபதேசம் என்கிறதான இந்த யூடியூப் சேனலில் ஆவிக்குரிய பல விஷயங்கள், பல செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இசைக்கருவிகள் இல்லாத பல பாடல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நியாயமான கேள்விகளும் நீதியான பதில்களும் என்கிற தலைப்பிலே பல கேள்விகளுக்கு வேத வசனத்தின் அடிப்படையில் பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போது நாம் பார்த்துட்டு இருக்கிறது பைபிள் யுத்தங்கள். இதே மாதிரி பைபிள் ராஜாக்கள் அப்படிங்கிற ஒரு பாகமும் ஏற்கனவே நம்ம பதிவு செஞ்சுருக்கிறோம். எல்லாவற்றையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள், கேள்விகளை பதிவிடுங்கள். லைக் பட்டன், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பயன்படுத்தி எங்களை நீங்கள் தொடர்பு கொண்டு வேத பாடங்களை நீங்கள் எழுதலாம். அதற்கு சர்டிஃபிகேட் கொடுக்கப்படும். பிதாவாகிய தேவனுடைய நாமம் கிறிஸ்து இயேசுவின் மூலமாக சபையிலே தலைமுறை தலைமுறையாக பரிசுத்த வேத வசனங்களை முன்னிட்டு நம்முடைய வாயினாலே இருதயத்தினாலே மகிமைப்படுவாராக. ஆமென்.